எண்ணெய் செய்ய தேவையான பொருட்கள் வேணும்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. முருங்கை இலை, வேப்பலை, வேப்பம்பூவு, மருதாணி, கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, இது நெல்லிக்காய் இலை. இது எல்லாமே பறித்தது. இதெல்லாம் கடையில் வாங்கினது. இது வேப்ப மர பட்டை, இது காஞ்ச நெல்லிக்காய், இது வெட்டி வேர், இது வேப்பாலம் பட்டை, இது வெந்தய பொடி. அது மூணு எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய், ரெண்டு லிட்ரு தேங்காய் எண்ணெய், நூறு எம்எல் விளக்கெண்ணெய், அப்புறம் கரிசலாங்கண்ணி பொடி, நெல்லிக்காய் பொடி, சோத்து கத்தாழை பொடி, கருவேப்பிலை பொடி, வெந்தய பொடி, துளசி பொடி, கருஞ்சீரக பொடி, வெங்காயம் நம்ம வீட்டில் இருக்க சின்ன வெங்காயம். இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது மட்டும் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கிக்கோங்க. மீன் ஆயில் சொல்லுவாங்க, ஃபிஷ் ஆயில். ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்து நம்மள்ட்ட இருக்கிற எல்லா எண்ணெயும் அதில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மள்ட்ட இருக்கிற எல்லா பொடியும் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி ஆக்கிடலாம். அதுக்கப்புறம் நல்லா அந்த எண்ணெய் கொதிஞ்சதுக்கப்புறம் அந்த பேஸ்ட்டை அது உள்ளார போட்டு நல்லா கிண்டி இந்த மாதிரி முட்டை முட்டையாக பபுள்ஸ் வந்த அப்புறம் நம்மள்ட்ட இருக்கிற எல்லா பொடியும் அதில் சேர்க்கலாம். இதனால் முடி கொட்டை ஸ்டாப் ஆகி திரும்ப வளரும், முடி அடர்த்தியாக வளரும், முடி நல்லா கருகருன்னு ஆகும். இளநரெல்லாம் இருந்தால் போயிடும். இந்த டேண்ட்ரஃப்னால தலை அரிப்பு, பொடுகு தொல்லைலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கண்ணால் பார்ப்பீங்க கொஞ்ச நாள் சரியாக போகிறத. பேன் இருந்தால் கூட தலையிலேருந்து பேன் அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றும். அப்படியே மயக்க போட்டு நீங்கள் தலையிலேருந்து பேன் சீப்பிச்சு சீவி எடுத்தீங்கன்னா எல்லாம் கீழே விழுந்துடும். நான் சொன்ன எல்லாமே கடையில் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை செடியாக இருந்தாலும் சேர்த்து போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். அந்த மிக்சியிலேயே அரைச்சி போட்டுக்கலாம். நல்லா கொதித்த அப்புறம் அந்த ஃபிஷ் டேப்லெட் மட்டும் கடைசியாக போட்டு கொதிக்க வைங்க. அப்போ தான் அதோடய எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கும். எண்ணெய் நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி ஒரு ரெண்டு நாள், அதாவது நாற்பத்தெட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. எண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ நான் ஒரு பக்கெட் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு ஒரு நல்ல பியூரான காட்டன் துணியில் கொஞ்சம் கொஞ்சமாக மேலாப்பில் எண்ணெய் எடுத்து அதில் ஊற்றுங்க. மிச்சம் வர சக்கையை திரும்ப இதே மாதிரி எண்ணெய் ஊற்றி ஊற்றி ரெண்டு மூணு வாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அந்த சக்கையை தலைக்கு தேய்ச்சி வாரத்துக்கு ஒரு வாட்டி குளித்தாலும் ரொம்ப நல்லது. இதான் நம்ம ரெடி பண்ண எண்ணெய். வாசமாக நல்லா இருக்குது. யாருக்காவது வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.